ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம புத்தாண்டு பற்றிய விடுகதைகள் பார்க்க போறோம். ஒவ்வொரு விடுகதைக்கும் விடை கண்டுபிடிப்பதற்கு 10 வினாடிகள். கூடுதல் நேரம் வேணும்னா வீடியோவை PAUSE செய்து பார்த்து கொள்ளலாம். வாங்க இப்ப விடுகதைக்குள்ள போலாம். உங்கள் புதிய கேலண்டரை ஏன் ஃப்ரீசரில் வைக்க வேண்டும்? புத்தாண்டை குளிர்ச்சியான முறையில் தொடங்குவதற்கு தான். அது புத்தாண்டு ஈவ். ஒரு பெண் ஏன் தலையணையில் சர்க்கரையை தூவினாள்? அவள் ஒரு இனிமையான கனவு காண விரும்பினாள், அதனால்தான். புத்தாண்டு தினத்தன்று உங்கள் நண்பர்களிடம் என்ன சொல்வீர்கள்? போன வருஷத்திலிருந்து நான் உன்னை பார்க்கவே இல்லையே என்று சொல்வேன். கிறிஸ்துமஸ்க்கு முன் புத்தாண்டு வந்த சமீபத்திய ஆண்டின் பெயரை குறிப்பிட முடியுமா? இந்த வருடம். புத்தாண்டு எப்போதுமே கிறிஸ்துமஸ்க்கு முன் அதே ஆண்டு வரும். புத்தாண்டு தினத்தன்று நீங்கள் என்ன சாப்பிடக்கூடாது? பட்டாசுகளை சாப்பிடக்கூடாது. ஃபயர் கிராக்கர்ஸ் சாப்பிடக்கூடாது. புத்தாண்டு தினத்தன்று பறவைகள் ஏன் தெற்கே பறக்கின்றன? நடந்தால் ரொம்ப தூரம், அதனால் பறக்கிறது. புத்தாண்டு தினத்தன்று ஜாகிங் செய்வதில் என்ன பிரச்சனை? உங்கள் குளிர்பானங்களில் இருந்து ஐஸ் கியூப்ஸ் வெளியே விழுந்துவிடும். புத்தாண்டு தீர்மானம் என்றால் என்ன? ஒரு காதில் உள்ளே போய் அடுத்த காதில் வெளியே வருவதுதான். புத்தாண்டு ஈவ் கவுண்டவுனில் யார் மிகவும் உற்சாகமாக இருக்கிறார்கள்?
கேலண்டர் நிறுவனங்கள் தான். எந்த ஆண்டில் கிறிஸ்துமஸ் தினமும் புத்தாண்டு தினமும் ஒரே ஆண்டில் வந்தது? ஒவ்வொரு வருடமும் தான் வருது. புத்தாண்டு தினத்தன்று நகைச்சுவை நடிகர்களை எங்கே காணலாம்? பஞ்ச் லைனுக்காக காத்திருக்கும் போது காணலாம். புத்தாண்டு தினத்தன்று நாட்காட்டியை கடையில் திருடியவர்களுக்கு என்ன நடந்தது? அவர்களுக்கு 12 மாதங்கள் கிடைத்தன. எந்த புத்தாண்டு தீர்மானம் வெற்றிகரமாக இருக்கும்? உங்கள் தீர்மானங்கள் அனைத்தையும் உடைக்கும் தீர்மானம்தான் வெற்றிகரமாக இருக்கும். டிசம்பர் 31 அன்று ஏவாளிடம் ஆதாம் என்ன சொன்னான்? இது புத்தாண்டு ஈவ். அரை மணி நேர டெலிவரிக்காக பீட்சாவை ஆர்டர் செய்தேன். அது சரியான நேரத்தில் வந்தது. ஆனால் அடுத்த ஆண்டு வந்தது. இது எப்படி சாத்தியம்? 11:30 மணிக்கு ஆர்டர் செய்தேன். புத்தாண்டு அன்று வந்தது. நேற்று முன்தினம் எனக்கு வயது 31. அடுத்த வருடம் எனக்கு வயது 34. எனது பிறந்த நாள் எப்போது கண்டுபிடிக்க முடியுமா? எனது பிறந்த நாள் டிசம்பர் 31. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.